அஸ்ஸலாமு அலைக்கும். இங்கே பாருங்கள், நம்ம ரீசெண்டாக மல்லிப்பட்டினம் போனோம். கடற்கரையெல்லாம் பார்க்கணும், குழந்தைங்க ஆசைப்பட்டுச்சு, அதனால் கூட்டிகிட்டு போனோம். பாருங்கள், போயிட்டுருக்கோம். அங்கே எதிர்த்தாப்புல ஒரு பள்ளி தர்கா இருந்துச்சு. அந்த தர்கா தாண்டி போனோம். அங்கே தர்கா தான் இது. தர்கா தாண்டி போயிருக்கோம். அது பழைய கால தர்கா எப்படி இருக்குன்னு பாருங்கள், நல்லா இருந்துச்சு. அந்த வேலை போனாக்கா அது பாருங்கள், இது கலங்கரை விளக்கம், லைட் ஹவுஸு. மல்லிப்பட்டினத்தில் இருக்க இது லைட் ஹவுஸு, துறைமுகம், அந்த கப்பல்களுக்கு வழிகாட்டுற லைட் ஹவுஸு, கலங்கரை விளக்கம். அதுக்கப்புறம் மனோரா பாருங்கள், மனோரா போனோம். இது மனோரா. இது வந்து கடற்கரையில் நின்று நான் மனோராவை வீடியோ எடுத்தேன். எப்படி இருக்குன்னு பாருங்கள். லைட் ஹவுஸும் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. அது இப்போ எல்லாமே பராமரிப்பு பண்ணி நல்லா நீட்டாக வச்சுருக்காங்க. இது வந்து அலையாத்தி காடு. கடலில் சுனாமி வரும்போது அந்த அலைகளை ஆற்றுறதுக்காக கடற்கரையில் வச்சுருக்குது. இந்த சுனாமிக்கு பின்னாடி எல்லா இடத்துலையுமே வந்து டிசம்பர் இருபத்தாறு இதில் வந்த சுனாமிக்கு அப்புறம் எல்லா இடத்துலையுமே அலையாத்தி காடு வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், அலையாத்தி காடு எப்படி இருக்குன்ட்டு. இது வந்து அந்த சுனாமி வர்றதை தடுத்து அந்த அலையை வந்து கா ஆற்றி விட்டுரும். அதுக்கு தான் அலையாத்தி காடுன்னு பேர். அது வந்து இங்கே மல்லிப்பட்டினத்தில் நிறையவே இருக்குது. அந்த தொடர்ச்சியாக அந்த போனோம்னா அதிராம்பட்டினம் எல்லா இடமும் மலையாத்தி காடு இருக்கும். மனோரா இருக்குது பாருங்கள், அந்த காலத்தில் தஞ்சாவூர் ராஜா கட்டினது இருக்குது பாருங்கள். இந்த அலையாத்தி காடு எல்லா இடமும் அவசியமாக வச்சா தான் அந்த கடல் அலையை அந்த அந்த ராட்சச அலை வரும்போது அதை வந்து அந்த வீரியத்தை அது குறைச்சிரும். அலையாத்தி காடு சுனாமியை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு தான் அலையாத்தி காடு வைக்க சொல்கிறது, வச்சுருக்காங்க பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இது எல்லா இடமே கடற்கரை பூரா வந்து இந்த சுனாக்கி சுனாமிக்கு அப்புறம் தான் எல்லாருமே நிறைய வச்சாங்க. அது எல்லா கடற்கரையும் எல்லாம் இருக்குது, எல்லா இடத்துலையுமே இருக்குது அலையாத்தி காடு, லைட் ஹவுஸ். இப்போ அதெல்லாம் நல்லா வேலை பார்த்து நல்லா அழகாக இருக்குது. அது பார்க்கு மாதிரிலாம் வச்சுருக்காங்க. ஆனால் நமக்கெல்லாம் உள்ளே போகிறதுக்கு அலௌடு இல்லை, நம்ம வெளியில் இருந்து தான் பார்க்கலாம். அதெல்லாம் பூட்டி வச்சுருக்காங்க. உள்ளே ஒரு பார்க் மாதிரி செட் பண்ணி வச்சுருக்காங்க. ஆனால் நாங்கள் உள்ளேலாம் போகலை, வெளியிலேருந்து தான் பார்த்தோம். கடற்கரையை போய் பார்த்துட்டு இதெல்லாம் வெளியிலேருந்து தான் இது பண்ணோம். உள்ளே யாரையுமே அலௌட் பண்ணுறதில்ல. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. திருப்பி கடற்கரைக்கு வந்தோம். அது வந்து மீன் பிடிக்கிற துறைமுகம், மீன்பிடி துறைமுகம் தானே இது. அதனால் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அவ்வளோவெல்லாம் நீட்டாக இல்லை, ஒரு இதாக தான் இருக்குது பாருங்கள். அது கடற்கரையில் நின்று வேடிக்கை பார்த்தோம். பாருங்கள், அது நீட்டாலாம் அங்கே நிற்கிற மாதிரியே இல்லை, ஒரே இதாக தான் இருக்குது, குப்பையும் கூளமுமாக தான் இருக்குது. சரி, பிள்ளைங்க ஆசைப்பட்டாங்கன்னு கூட்டிகிட்டு போனோம். போட்டு மீன் பிடிக்கும். ஆனால் மீனெல்லாம் ரொம்ப ஃப்ரெஷ்ஷான மீனாக இருக்கும். இங்கே வாங்கினோம்னா நல்லாயிருக்கும். நமக்கு வந்து வ வத்தையில் வர மீன் லான்ச் கிடையாது. அதனால் உங்களுக்கு காலையிலே போயிட்டு சாயந்தரமே உயிரோடவே மீனெல்லாம் வந்துடும். ரொம்ப.